அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப பார்க்கக்கூடிய சுவையான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுவையான அச்சு முறுக்கு எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு தகவல் தான் நீங்க இப்ப பார்க்க போறீங்க. முதல்ல மாவை வந்து அவங்க தயார் நிலையில ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. அடுத்தபடியா பெரிய எண்ணெய் குவளையில நிரம்ப வழிய எண்ணெயை வந்து ஊத்திக்கிறாங்க. அச்சை எடுத்து அந்த மாவுல மிக்ஸ் பண்ணி எண்ணெய் குவளையில அந்த அச்சை மிக்ஸ் பண்ணி அவங்க வந்து அச்சு முறுக்கை தயாரிக்கிறாங்க. அந்த தயாரிக்கக்கூடிய அந்த நிலையை பார்க்கும்போதே கண் கவரும் விதமா இருந்துச்சு. பெரிய கம்பியை வச்சு நாலாபுறமும் அந்த அச்சு முறுக்கை வேக வைக்கிறாங்க. வேக வைத்த அந்த அச்சு முறுக்கை எடுத்து ஒரு பெரிய கூடையில, அதாவது மூங்கில் கூடையில அந்த அச்சு முறுக்கை எடுத்து தயார் நிலையில ரெடி பண்ணி வைக்கிறாங்க. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, இதற்காக பணிப்பெண்கள் பணியமர்த்தப்பட்டு அவங்க வந்து பனிரெண்டு வகையான அந்த அச்சு முறுக்குகளை எடுத்து அவங்க வந்து பேக்கிங் பண்றாங்க. அந்த பேக்கிங் சிஸ்டமை நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ அந்த பேக் பண்ணப்பட்ட அந்த அச்சு முறுக்குகள் இறுதி தருவாயில இருக்கு. அவங்க வந்து கடைசியா அதை வந்து விளக்க வச்சு அவங்க வந்து பேக்கிங் சிஸ்டமை முடிக்கிறாங்க. இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.